இந்த காலகட்டத்தில் சிங்கப்பூரில் நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. குடிநீர் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டதுனால 24 மணி நேரத்துக்கு போதுமான தண்ணீர் மட்டுமே இருந்தது. மேலும் முக்கிய நீர்த்தேக்கங்கள் அனைத்துமே ஜப்பானியர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. இது தவிர குண்டு வீச்சால ஏற்பட்ட உயிரிழப்புகள் மிக வேகமாக அதிகரிச்சுக்கிட்டே வந்தது. மேலும் 3 நாட்கள் மட்டுமே உணவு கையிருப்பு இருந்ததால மிகவும் அசாதாரண சூழ்நிலையில இருந்தது. பிப்ரவரி 15, 1942 காலை 9:30 மணி பிரிட்டிஷ் கமாண்டர் பெர்சிவல் பிரிட்டிஷ் இராணுவ கட்டுப்பாட்டு மையமாக செயல்பட்ட பங்கரில் உயர் அதிகாரிகளை அழைச்சி சரணடைகிறத பற்றி ஆலோசனை செஞ்சார். பிப்ரவரி 15 மாலை 6:50 மணிக்கு British commander Percival Japan commander அலுவலகமான ஃபோர்ட் ஃபேக்டரிக்கு போய் கமாண்டர் யமாஷிதாவை நேரில் சந்திச்சு நிபந்தனையற்ற சரணடைஞ்சு சிங்கப்பூரை ஜப்பானியர்கள்கிட்ட ஒப்படைச்சார். வரலாறுல இது மிக மோசமான பேரழிவு மற்றும் பிரிட்டன் சந்திச்ச மிகப்பெரிய தோல்வின்னு அன்றைய பிரிட்டன் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார். சரணடைஞ்ச அன்னைக்கு வேற என்னெல்லாம் நடந்துச்சுன்னும், ஜப்பானிய கட்டுப்பாட்டில் சிங்கப்பூரில் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சுன்னும், INA மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட சிங்கப்பூர் வருகை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். பிரிட்டிஷ் தலைமை கட்டுப்பாட்டு மையமாக செயல்பட்ட பங்கர் மற்றும் ஃபார்மர் ஃபோர்ட் ஃபேக்டரி அருங்காட்சியகம்னு அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான இன்னும் பல தகவல்களோட உங்களை சந்திக்க காத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.